பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி, குரோதி வருடம் மாசி மாதம் ஏழாம் நாள் புதன்கிழமை. யாரை வழிபடலாம்? மகாவிஷ்ணுவை வழிபட மகிழ்ச்சி கூடுதலாகும். இன்று யாருக்கெல்லாம் திறமைக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உறவினர்களால் மகிழ்ச்சி உண்டாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். சுப செய்திகள் கிடைக்கும். அலைச்சலுக்கு உண்டான ஆதாயம் தாமதமாக கிடைக்கும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியான சூழல் அமையும். இன்று உங்களுக்கு நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மேசராசி கணு நட்சத்திர பலன்கள். அஸ்வினி சுறுசுறுப்பான நாள். பரணி தாமதம் உண்டாகும். கிருத்திகை மகிழ்ச்சியான நாள். ரிஷபராசி அன்பர்களே, மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உத்தியோக பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். குழந்தைகளின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் உண்டாகும். தனிப்பட்ட விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத சில திருப்பங்கள் உருவாகும். இன்று உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷபராசி கணு நட்சத்திர பலன்கள். கிருத்திகை திறமைகள் வெளிப்படும். ரோஹிணி புரிதல்கள் உண்டாகும். மிருக சிரிசம் திருப்பங்கள் உண்டாகும். மிதுன ராசி அன்பர்களே, புது விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். தான தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். விதண்டாவாத பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். உடன் பிறந்தவர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் ஓரளவு குறையும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் விலகும். வியாபாரத்தில் நிதானமாக செயல்படவும். இன்று உங்களுக்கு சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி கணு நட்சத்திர பலன்கள். மிருக சிரிசம் ஆர்வம் அதிகரிக்கும். திருவாதிரை உதவிகள் கிடைக்கும். புனர்பூசம் குழப்பம் விலகும்.
கடகராசி அன்பர்களே, பொருளாதார நிலை மத்தியமமாக இருக்கும். பெரியோர்களின் ஆசிகள் கிடைக்கும். சில சூழ்நிலைகள் சாதகமாக அமையும். கணவன் மனைவிக்கிடையே வேறுபாடுகள் தோன்றும். வேலையில் பொறுப்புகள் அதிகரிக்கும். உறவினர்களின் வருகை உண்டாகும். விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் மன அமைதி உண்டாகும். இன்று உங்களுக்கு ஜெயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். கடகராசிக்கான நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் ஆசிகள் கிடைக்கும். பூசம் வேறுபாடுகள் தோன்றும். ஆயில்யம் அமைதி உண்டாகும். சிம்ம ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். பிடிவாத போக்கினை குறைத்து கொள்ளவும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மறைமுகமான எதிர்ப்புகள் விலகும். நண்பர்கள் வழியில் ஆதரவுகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை அறிவீர்கள். இன்று உங்களுக்கு அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். சிம்ம ராசி கணு நட்சத்திர பலன்கள். மகம் அந்யோன்யம் அதிகரிக்கும். பூரம் முன்னேற்றமான நாள். உத்திரம் சூட்சுமங்களை அறிவீர்கள். kanni rasi அன்பர்களே, குடும்பத்தை பற்றிய எண்ணம் மேம்படும். உறவினர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாகன பயணத்தில் நிதானம் வேண்டும். வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்பட முடியும். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் திறமைகள் வெளிப்படும். இன்று உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். kanni rasi கண நட்சத்திர பலன்கள். உத்திரம் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். அஸ்தம் தொடர்புகள் அதிகரிக்கும். சித்திரை திறமைகள் வெளிப்படும். thulam ராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பிள்ளைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பொறுப்பறிந்து செயல்படவும். தொழில் நிமித்தமான புதிய சிந்தனைகள் உண்டாகும். பொன் பொருட்களை கையாளுவதில் கவனம் வேண்டும். இன்று உங்களுக்கு உயர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். துலாம் ராசி கண நட்சத்திர பலன்கள். சித்திரை சிந்தித்து செயல்படவும். சுவாதி பொறுப்பறிந்து செயல்படவும். விசாகம் கவனம் வேண்டும்.
விருச்சக ராசி அன்பர்களே, பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். குழந்தைகள் வழியில் அனுசரித்து செல்லவும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடும். வீட்டில் சிறு மாற்றங்களை செய்வீர்கள். பணி மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் திருப்பம் ஏற்படும். செயல்பாடுகளில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் குறையும். இன்று உங்களுக்கு புகழ் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள் நிறம். விருச்சக ராசிக்கான நட்சத்திர பலன்கள். விசாகம் அனுபவம் வெளிப்படும். அனுசம் பயணங்கள் கைகூடும். கேட்டை கட்டுப்பாடுகள் குறையும். dhanusu ராசி அன்பர்களே, உயர் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். அரசு பணிகளில் இழுபறியான சூழல் மறையும். வியாபார அபிவிருத்திக்கான எண்ணங்கள் மேம்படும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் மூலம் முன்னேற்றம் உண்டாகும். இன்று உங்களுக்கு ஆதாயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். dhanusu ராசிக்கான நட்சத்திர பலன்கள். மூலம் ஆதரவான நாள். பூராடம் இழுபறிகள் மறையும். உத்திராடம் முன்னேற்றமான நாள். மகர ராசி அன்பர்களே, குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். வெளிநாட்டு பயணம் சார்ந்த சிந்தனை மேம்படும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் வழியில் அனுசரித்து செல்லவும். அடுத்தவர்களை பற்றிய சிந்தனையை தவிர்க்கவும். எதிரிகளின் பலம் மற்றும் பலவீனம் அறிந்து செயல்படவும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளில் கவனம் வேண்டும். இன்று உங்களுக்கு உற்சாகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மகர ராசிக்கான நட்சத்திர பலன்கள். உத்திராடம் சிந்தனை மேம்படும். திருவோணம் அனுசரித்து செல்லவும். அவிட்டம் முதலீடுகளில் கவனம். கும்பராசி அன்பர்களே, சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் ஈடேறும். பயணம் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். தெய்வ சிந்தனை மனதளவில் மேம்படும். உத்தியோகத்தில் திறமைக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மகான்களின் தரிசனத்தால் மன மகிழ்ச்சி அடையும். சுற்று வட்டாரத்தில் நல்ல புகழ் உண்டாகும். இன்று உங்களுக்கு சாந்தம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். கும்ப ராசிக்கான நட்சத்திர பலன்கள். அவிட்டம் முயற்சிகள் ஈடேறும். சதயம் வாய்ப்புகள் கிடைக்கும். பூரட்டாதி செல்வாக்கு மேம்படும்.
மீன ராசி அன்பர்களே, திடீர் செலவுகள் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் கவனம் வேண்டும். வெளி வட்டாரத்தில் விவாதங்களை குறைத்துக் கொள்ளவும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை குறைத்துக் கொள்ளவும். எதிர்பாராத பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். இன்று உங்களுக்கு விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். மீனராசி கணு நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி அனுசரித்து செல்லவும். உத்திரட்டாதி வாதங்களை தவிர்க்கவும். ரேவதி அனுபவம் உண்டாகும். நன்றி. வாழ்க வளமுடன்.